இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை பதினெட்டு மே வியாழக்கிழமை. இன்று சதுர்த்தி, மிருக சீரிஷம் நட்சத்திரம். இன்று சதுர்த்தி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் பிரீத்தி, கடகம் ஆதரவு, சிம்மம் புகழ், கன்னி நலம், துலாம் உழைப்பு, விருச்சிகம் நற்செயல், தனுசு புளிப்பு, மகரம் இன்பம், கும்பம் திறமை, மீனம் குழப்பம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.